Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு மசாலாலாம் அரைச்சிக்கலாம். இது வந்து தனியா, மிளகு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து அந்த மசாலா ஐட்டம் கூடவே வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து போதுமானது. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட்டு பண்ணும்பொழுது அடுப்பு வந்து ஸ்லோவில் தான் இருக்கணும். ஸ்லோவில் இருந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை ஆகும் பொழுது தான் அது வாசனை வந்து நல்ல மணமாக இருக்கும் குழம்பு. இந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனவுடனே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சு குக்கர் நல்லா ஹீட் ஆனவுடனே அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனவுடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கி அந்த கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனிஷ் ஆனவினே இது கூடவே வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே போட்டு நல்லா ஃப்ரை வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் கல் உப்பு ஆட் பண்ணுறேன். கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா தக்காளி வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலரணும். வதக் தக்காளியை வந்து வதக்கணும். தக்காளி வெங்காயம் தக்காளி வதங்கும் பொழுது தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதங்குற ஸ்டேஜில் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வந்து இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா ஐட்டம்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். இது வதங்குற ஸ்டேஜில் வந்து நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் இந்த சிக்கனை ஆட் பண்ணணும். சிக்கனை ஆட் பண்ணி அதையுமே வந்து நல்லா ஒன்று பட கலரிக்கோங்க. சிக்கனை நல்லா கலர முடியுமோ அந்தளவுக்கு நல்லா ஒன்று பட கலரிக்கோங்க. கலரிக்கிட்டு அடுத்து வந்து சிக்கன்லேருந்து தண்ணிலாம் வரும். ஸோ அந்த தண்ணி வர ஸ்டேஜில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்து மிளகு தனியாலாம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து அந்த சிக்கன் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டு ஒன்று பட அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து ரொம்பவும் சேர்க்கல, இந்த ஜார் லைட்டாக வாஷ் பண்ணி ஊற்றுற அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். மினிமம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒன்று பட கலரி விட்டுட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வைங்க. வெந்தவினே நல்லா ப்ரெஷர் போனவினே எடுத்தோம்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு கொதிக்க விட்டு மேலாப்பில் கஸ்தூரி மெட்டி போட்டு தூவி இறக்குனோம்னா சூப்பரான chicken gravy ready, Chettinad chicken gravy ready. So நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.